கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவர் அவருடைய வார்த்தைகளை தந்து நம்மை வழி நடத்துவாராக. தானியேலின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். பரலோகத்தின் ஆண்டவருக்கு விரோதமாக உம்மை உயர்த்தினீர், அவருடைய ஆலயத்தின் பாத்திரங்களை உமக்கு முன்பாக கொண்டு வந்தார்கள். நீரும் உம்முடைய பிரபுக்களும் உம்முடைய மனைவிகளும் உம்முடைய வைப்பாட்டிகளும் அவைகளில் திராட்சரசம் குடித்தீர்கள். இதுவும் அன்றி தம்முடைய கையில் உமது சுவாசத்தை வைத்திருக்கிறவரும் உமது வழிகளுக்கு எல்லாம் அதிகாரியுமாகிய தேவனை நீர் மகிமைப்படுத்தாமலும் காணாமலும் கேளாமலும் உணராமலும் இருக்கிற வெள்ளியும் பொன்னும் வெண்கலமும் இரும்பும் மரமும் கல்லுமாகிய தேவர்களை புகழ்ந்தீர். இந்த வசனம் ஒரு பெரிய வசனம். நேபுகாத்நேச்சாருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை குறித்த காரியங்களை நாம் இந்த அதிகாரத்தில் நம்ம வாசிக்க முடியும். இந்த வசனம் மிக தெளிவாக நமக்கு சொல்லுகிறது பாருங்கள். இந்த ராஜா ஆண்டவரை மகிமைப்படுத்தவில்லை, தவறான தெய்வங்களை மகிமைப்படுத்தினார். இந்த வசனத்தில் வரக்கூடிய ஒரு வார்த்தை என்னுடைய சிந்தையை தொட்டது. என்ன? தம்முடைய கையில் உமது சுவாசத்தை வைத்திருக்கிறவர், உமது வழிகளுக்கெல்லாம் அதிகாரியு. நீ உன் பாட்டுக்கு ஆண்டவருக்கு விரோதமா நீ கலகம் பண்ணி ஐயா, நான் யாரு? நான் கட்டின மகா பெரிய பாபிலோன், நான் தான் பெரிய ஆளு, நான் நினைச்சாத சாதிப்பேன்னு சொல்லி பெருமை பாராட்டினாயே. ஆலயத்திலே பயன்படுத்தக்கூடிய பாத்திரங்களை எல்லாம் நீ உன் குடும்பமும் பயன்படுத்தினதே, எவ்வளவு இழிவான காரியங்களை நீ செய்தாய். வசனம் சொல்லுகிறது பாருங்கள், நம்முடைய ஜீவனெல்லாம் ஆண்டவருடைய கரத்தில் அல்லவா இருக்கிறது, என்னை யாரும் எதையும் செய்ய முடியாதுன்னு சொல்லி மார்பு தட்டுகிறாயே. வசனம் சொல்லுகிறது பாருங்கள், இப்பேற்பட்ட மெய் தேவனை நீ புகழ்வதற்கு இடம் கொடாமல் வெள்ளி பொன்னு வெண்கலம் இரும்பு இவைகளினால் செய்யப்பட்ட தேவர்களை நீ புகழ்ந்தீரே. அங்கே பார்த்தீங்கன்னா தண்டனைகளை பெற்ற ஒரு மனிதனுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு வார்த்தையாக இது காணப்படுகிறது. ஒரு பெரிய ராஜா புல்மேயக்கூடிய காட்டு விலங்கை போல ஆண்டவர் அவனை மாற்றினார். எவன் ஒருவனுக்கு மனமேட்டிமை வருகிறதோ அவன் தாழ்த்தப்படுவது உறுதி. யாரை புகழ வேண்டுமோ அவரை புகழ வேண்டும். தகுதியற்றவர்களை புகழ்ந்து கொண்டு நான் மேன்மை பாராட்டிக் கொண்டிருப்பேன் என்று சொல்ல முடியாது, தாழ்வு வரும் என்பதுதான் இந்த வசனத்தின் மூலமாய் வரக்கூடிய விளக்கம். ஆண்டவரே, எங்கள் வாழ்விலே உம்மை மகிமைப்படுத்துவதிலே நாங்கள் கவனமாயிருக்க எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே என்று நாம் கேட்போம். நல்ல ஆண்டவரே, எங்களோடு பேசி நம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி. எல்லாவற்றிலும் உம்மை மட்டுமே மகிமைப்படுத்த எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.